லவ்வா இல்ல அரேஞ்ச் பண்ணாங்களா?
யாரு
சாகணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டி செத்தானா, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தானா?
பென்டன் வந்து எனக்கு கொடுத்ததுக்காண்டி ரொம்ப நன்றி. அதுவும் பிள்ளையார் வந்து ஒரு இனிஷியேட்டிவாக ஒரு ஸ்டார்ட், நம்ம லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
அஞ்சாம் மாசம் வேண்டா, இது அடுத்த வருஷம் அஞ்சாம் மாசம் வேண்டாம், இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு வெட்டிங்.
சோலி முடிச்சு.
அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு யாரும் குடிக்கக்கூடாது, அது மாதிரி சிகரெட் அந்த பேட் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
முக்கியமாக அது இல்லாமல் சீதனம் வாங்கக்கூடாது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் பிள்ளையாளுக்கும் அவங்க கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு என்ன சம்மந்தம்?
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீர் நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம்.
ஹலோ வணக்கம் அண்ணா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
ம் வணக்கம் அக்கா.
என்ன பேர் உங்களுக்கு?
என்னோட பேர் காந்தரூபன்.
காந்த ரூபன்.
ஆமாம்.
ரூபன் என்று சொன்னாதானே ஃபேமஸ் ஆகும் கேள்விப்பட்டோம், அப்படியா?
அப்படி இல்லை, ரூபன்ன்றதை வீட்டில் கூப்பிட்றாரு.
ஆஹ் ரூபன் என்று வீட்டுல கூப்பிடுறது.
வீட்டில்.
சரி, ஆஹ் ரூபன் அண்ணாக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு அழகா கேக் அதோட சேர்த்து ஒரு சில கிஃப்ட்ஸ் வந்து எங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க.
ஓ ஆ ஓகே, நன்றி நன்றி அக்கா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
இருபத்தொம்பது.
இருபத்தி ஒன்பதாவது வயது.
ம்
சரி, அப்ப இந்த இருபத்தி ஒன்பதாவது வயது பிறந்த நாள் வளமையான பிறந்த நாள் மாதிரி இல்லாம கொஞ்சம் மாறுபட்ட பிறந்த நாளாகவும் உங்களை சந்தோஷப்படுத்துற ஒரு பிறந்த நாளாகவும் இருக்கணும். இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களோட ஃபேஸ்ல எப்படி ஒரு ரியாக்ஷன் வருது என்று சொல்லி எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி தான் இந்த அன்பு பரிசு உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ ஓகே.
நீங்களும் ப்ளூ கலர்ல ஷர்ட் போட்டிருக்கீங்க.
ம்
கேக்ல அந்த டிசைன் எல்லாமே ப்ளூ கலர்ல வந்திருக்குது, அதுக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சிட்டது போல.
ஆமாம் ஆமாம்.
சரியா, பிறந்த நாள்னாலே கேக் கட் பண்றது முக்கியம் தானே. அப்ப உங்களுக்கு அன்பா இந்த கேக்கையும் அனுப்பி விட்டுருக்காங்க இந்த நாள்ல கட் பண்ண சொல்லி.
கண்டிப்பா. சரிக்கா,
சரி, அப்ப இந்த இருபத்தி ஒன்பதாவது வயது பிறந்த நாள் எப்படி போகுது?
நல்லபடியாக போகுதுக்கா.
நல்லபடியா போகுது.
போகுது.
ஹாப்பியா போகுதோ?
ஆ ஹாப்பியாக போகுது கண்டிப்பாக.
ஹாப்பியா போகுது.
ம்
சரி, ஓகே. இப்ப இதை யார் அனுப்பியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
புகழ் லண்டன்.
புகழ். விஜய் டிவி புகழ சொல்லலையே நீங்க.
யாரு?
விஜய் டிவி புகழ சொல்லலையே.
இல்லை இல்லை இல்லை, புகழ் மீண்டும்.
அப்ப புகழினி.
ஆ
சரி, அப்ப ஃபீமேல சொல்றீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எங்க இருக்காங்க அவங்க?
லண்டனில் இருக்காங்க.
லண்டன்ல இருக்காங்க.
ம்.
யார் அவங்க?
இப்போ எனக்கு கல்யாணம் ஓகே இருக்கு.
அதான் அவங்க ஒய்ஃப்.
சரி, உங்களோட ஃபியான்சே, உங்களோட வருங்கால மனைவி உங்களுக்காக இதை அனுப்பியிருப்பாங்கன்ட்டு நீங்க நினைக்கிறீங்க.
ஆ அப்படியா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி, எப்ப வெட்டிங்? அப்ப
இருபத்தஞ்சு அஞ்சாம் மாதம்.
இந்த மாசம் அஞ்சாம் மாசம் வேண்டாம், இது அடுத்த வருஷம் அஞ்சாம் மாசம் வேண்டாம், இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு வெட்டிங்.
ஆமாம்
வெட்டிங்கோட சேர்த்து அதுக்கு முதலே பிறந்த நாள் வருது.
ஆமாம்,
அப்ப அதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களோட வைஃப், உங்களோட ஃபியூச்சர் வைஃப் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்ட்டு தோணுது உங்களுக்கு.
அனுப்பியிருக்காங்க. ஆமாம்.
அவட்ட இருந்து வரலையே.
அப்படி பார்த்தேன்னா பார்த்தேன்னா
ஆ, பார்த்திபன் அண்ணா, உங்களோட அண்ணா எங்க இருக்காங்க?
என்னோட பிரதர். ஆமாம், ஆஸ்திரேலியா இருக்காங்க.
அவங்க ஆஸ்திரேலியாவில இருக்காங்க. அண்ணாவும் அனுப்பல இத.
அனுப்பல. ம்,
இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் பழமையா ஃபாரின்ல இருந்து வார மாதிரி வராம இது வந்து இங்க இருந்து தான் ஒரு ஆக்களை அனுப்பியிருக்காங்க.
இங்கே சத்யா.
பெத்தையா, யார் அது?
ஆ, சத்யா தான் இப்போ இப்போ பேசியிருக்க ஆ, பொண்ணோட அவங்களோட அம்மாவோட அப்பா.
அப்பா. ஓகே, சரி, உங்களோட ஃபியூச்சர் ஒய்ஃப்ட அப் அம்மப்பா.
ம். ஆமாப்பா, ஆமாம். அவங்க பெத்து.
சரி, அவங்க அனுப்பியிருப்பாங்கன்னு தோணுது உங்களுக்கு.
ஓ ஓ, இப்போ இங்கே அவங்க தான் இருக்கிறாங்க.
இங் ஓகே,
மேபி அவங்க வந்து இவங்களுக்கு அனுப்பி இவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு தோணுது. நீங்க தான் கெஸ் பண்றீங்க எல்லாத்தையும்.
ஆ, கெஸ் பண்ணுறேன். ஆ, அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ண.
லவ்வா இல்ல அரேஞ்ச் பண்ணாங்களா? அரேஞ்ச் பண்ணது. அப்ப அரேஞ்ச் பண்ணிட்டு லவ் பண்ணி கொண்டிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ சரி, ஓகே.
ஆமாம்.
உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். என்ன பழக்கூட அனுப்பியிருக்காங்க.
ஆ ஓகே,
அடிக்கிற வெயிலுக்கு இதான் இப்ப சரி. இதை ஜூஸ் போட்டு குடிச்சாதான் நம்மள இருக்கிற ஓரளவு சக்தியாவது நம்மள மிஞ்சும்.
கண்டிப்பாக.
இல்லாட்டி எல்லாத்தையும் சூரியன் உறிஞ்சு எடுத்துரும். ஏன்னா அப்படி கிளைமேட் தானே நம்மளோட கிளைமேட்.
இல்லை, ஆமாம், கண்டிப்பாக.
சரி, அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிஃப்டை தான் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. இந்த பிறந்த நாளைக்கு இந்த கிஃப்டை யார் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க?
வேறு யாரு? அதான் என் ஒய்ஃபாக தான் இருக்கும்.
உங்களோட ஒய்ஃபா தான் இருக்கும். ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு அவங்கள?
ம். ஆ, பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஓ,
எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். இப்போ அவங்கள பேசினதுலேருந்து அவங்கள பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கேரக்டர் எல்லாம் நல்ல டைப், நல்லா பேசுவாங்க, நல்லா கேர் பண்ணுவாங்க.
ஓகே, இதெல்லாம் அவங்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி, அப்ப அவங்களுக்கு என்ன விஷயம் உங்களை பிடிச்சிருக்கும்?
அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு யாரும் குடிக்கக்கூடாது, அது மாதிரி சிகரெட் அந்த பேட் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடாது.
ஓகே,
அதான் முக்கியமான. அது இல்லாமல் சீதனம் வாங்கக்கூடாது.
இந்த ஒரு விஷயம் எல்லாம் உங்கள்ட்ட இருக்கிறதாலதான் அவங்க மியூச்சுவலா பிடிச்சி ரெண்டு பேருமே லவ் பண்றீங்க.
அவங்க
அவருக்கு உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் பிடிக்குமான்னு நீங்க நினைக்கிறீங்க.
அது ஸ்டார்டிங்கில் பேருந்து நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கு நிறைய.
ஓகே, நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இருக்கு.
ஓ ஓ ஓ
சரி, ஓகே, இவ்வளவு விஷயம் சொல்றீங்க சரியா? அப்ப நான் நினைக்கிறேன் நீங்க ரொம்ப ஆழமா லவ் பண்றீங்க போல அவங்கள.
ஓ
அவங்கள பத்தியே சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. சரி, ஓகே. எனிவே அந்த இந்த கிஃப்ட் அனுப்பினது அவங்க இல்ல, அந்த சான்ஸ் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இதெல்லாம் பார்த்துட்டு இல்ல உங்களோட வெட்டிங்குக்கு ஒருவேளை அவங்க இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்கு தரலாம். ஏன்னா
ஓ கண்டிப்பா.
சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். என்னவா இருக்கும்?
ரிங்.
ரிங்கா இருக்கும். ரிங் இல்லாட்டி கிஃப்ட் ரிட்டனா?
ரிங் இல்லை, Can chain பிரேஸ்லெட்டா?
ah, hand chain. சரி, ஓகே, ஓபன் பண்ணி பாருங்க.
இல்லை,
ரெண்டும் இல்லாட்டி எனக்கு தான்.
இது
சரி, ஓகே, நான் கேட்கல, எனக்கு வேண்டாம், நீங்களே ஓபன் பண்ணி பார்த்து என்னன்னு கண்டுபிடிங்க.
செயினா?
இங்க இருக்கிறாங்க கதை கேள்றாங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு.
ஆனா
சரி, ஓகே, ஓபன் பண்ணி பாருங்க.
பிள்ளையார் டாலர் வந்து ரெண்டல்.
ஓகே, உங்களுக்காக விநாயகர் போட்ட ஒரு பெண்டன் வந்து கிஃப்டா அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
எப்பவுமே இந்த விநாயகர் எல்லாத்துக்குமே முதல் மந்திரமா இருக்கிறதே விநாயகர்னு சொல்லுவாங்க. அப்ப அவரே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க இந்த பிறந்த நாள்ல.
ஓ
என்ன எப்பவும் அவங்க ஒரு துணையா உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி இதை உங்களோட செயின்ல போடுற நேரம் எப்பவுமே இது ஒரு மெமரபிள் கிஃப்டா உங்களுக்கு இருக்கும், இது இந்த பிறந்த நாளுக்கு வந்ததுன்னு சொல்லி. ஏன்னா அப்படித்தான்.
ஆமாம் கண்டிப்பா.
சரி, எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு வருமெண்டு?
ஓ இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணினா.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. என்ன விஷயம் வருமெண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
இல்லை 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 பர்த்டேக்கு எப்படியும் நைட்ல இருந்து டுவெல் ஓ கிளாக் வந்து கால் பண்ணி பேசினோம், விஷ் பண்ணது.
ஆஹ்
எப்படியும் ஒரு பிளான் பண்ணுவாங்கன்னு தான் நினச்சோம்.
அவங்க அனுப்பியிருந்தா தானே இது அவங்க பிளான் பண்ணதா இருக்கும்.
அதெல்லாம்
வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல நடந்ததுக்கு அப்புறம் இது உங்களுக்கு வர ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றபடியே கண்டிப்பா டுவெல் ஓ கிளாக் விஷ் பண்ணிருப்பாங்க. அந்த ஒரு சான்ஸும் மிஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஆனா ஆனா இது கண்டு இதை வச்சு கண்டுபிடிச்சாச்சு.
இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க.
பிள்ளையார் பிள்ளையார்
ஏன் பிள்ளையாருக்கும் அவங்க கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு என்ன சம்மந்தம்?
ஏன்னா அவன் ஃபேமிலி பிள்ளையார் தான் பிடிக்கும் ரொம்ப.
சரி, அவங்களோட ஃபேமிலிக்கு பிள்ளையார் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பிடிக்குமன்றதாலதான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்களா?
மேபி ஒரு ஸ்டார்டிங் மாதிரி. இல்லை இல்லை
சரி, நீங்களும் இனி பிள்ளையார கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களோ?
இல்லை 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 நாங்களும் கும்பிட்றது அம்மாவுக்கு வந்து பிள்ளையார் தான் பிடிக்கும்.
ஆஹ்
நாலடி பிள்ளையார் தான் பண்றது. ஓகே, பிள்ளையார் ஓகே, நல்லதுதான், ஒரு இனிஷியேட்டிவா நல்லா இருக்கு.
ஓகே, சரி, அப்ப யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் அதுதானே முக்கியம்.
ம்
என்ன
அதுதான். இல்லை
இதுக்கு மேல குழப்ப முடியாதுன்னு நிறைய கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களோ யார்கிட்ட இருந்து வந்திருக்குமெண்டு? இல்ல ஷுவரா இருக்கீங்களோ?
இல்லை இல்லை ஷுவரா ஷுவரா.
ஷுவரா இருக்கீங்க. அப்ப நான் இவ்வளவு நேரம் கதைச்சது குழப்பினதெல்லாம் வேஸ்டா போயிட்டோம்
இல்லை இல்லை
இல்லையா?
இல்லை, நீங்க நல்லா தான் பேசுறீங்க. ஆனா வந்து கண்டிப்பா
இல்ல, ஏதோ பதட்டம் தெரியுது உங்களோட கதையில, ஏதோ Tension தெரியுது.
இல்லை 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 இல்லை
இப்படி கிஃப்ட்னு தந்துட்டு கதைக்கிறதால வந்து டென்ஷனா இருக்கா?
இல்லை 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 அப்படியா?
இல்ல தானே? சரி, அப்ப நானே சொல்றேன் என்ன யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுன்னு.
ம் சொல்லு.
ரூபன் அண்ணாட இந்த இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் உங்களை சந்தோஷப்படுத்த இப்படி திடீரெண்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும் என்று சொல்லி இந்த கிஃப்டை லண்டன்ல இருந்து உங்களோட ஃபியூச்சர் ஒய்ஃப் புகழினி அவங்க தான் உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பியிருக்காங்க.
ம் சரி, ஓகே.
சரி, அப்ப கெஸ் பண்ணது கரெக்ட் ஆயிட்டுது என்ன?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
ரொம்ப நன்றி. அவன் லைன்ல இருக்கான் இப்போ.
லைன்லாம் இருக்காங்க.
புகழ் ரொம்ப நன்றி. இந்த ஒரு மெமரபிள் ஒரு மொமெண்ட்டை வந்து நான் மறக்க மாட்டேன். அது இல்லாமல் இந்த பென்டன் வந்து எனக்கு கொடுத்ததுக்காண்டி ரொம்ப நன்றி. அதுவும் பிள்ளையாரை வந்து ஒரு இனிஷியேட்டிவாக ஒரு ஸ்டார்ட், நம்ம லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கீங்க. இதை வந்து கண்டிப்பாக நான் செயின் ஏதாவது வாங்கினா கண்டிப்பாக இதை நான் கோர்த்து என் கழுத்தில் போடணும். ஆல்ரெடி செயின் இருக்குது, நான் கண்டிப்பாக நான் இது போடுறேன். இப்போ இப்போ போடலாமா?
யா ஓகே, நம்ம லாஸ்ட்ல போடுவோம்.
சரி, ஓகே.
அழகா விஷயத்த சொல்லிட்டீங்க. அழகா ஒரு நன்றியே இவ்வளவு அழகா சொல்லிட்டீங்க உங்களோட ஃபியூச்சர் ஒய்ஃபுக்காக. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இப்ப இருக்குதுன்னு எனக்கு விளங்குது இதன் மூலமா.
ம்
ஆஹ் சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபியூச்சர் ஒய்ஃப் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சரி,
வெட்டிங் வந்து இருபத்தஞ்சாம் தேதி நடக்க போகுது. ரூபன் அண்ட் புகழினியோட புகழ் பெற்று நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா வாழணும்னு சொல்லி இப்பவே நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக வாழ்த்துக்களை நாங்க தெரிவிக்கிறோம்.
நன்றி நன்றி அக்கா, நன்றி. ம் okay, thank you for blessing.
Thank you so much.
Thank you.
And cake cut பண்ணுவோம்.
Cut பண்ணலாம்.
ஓகே.
ஷூர்.